கீர்த்தனா, ஏ கீர்த்தனா. என்ன விமல், எது கத்தின்னு இருக்க? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? என்ன பண்ணிட்டு இருக்க உள்ள? சர்வெண்ட் இன்னும் வரல. மம்மிக்கு ரொம்ப தலைவலிக்குதான், அதான் காஃபி போடலான்னு போயிருந்தேன். என்ன விஷயம் சொல்லு. நீ இப்படியே காஃபி போட்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இந்த வீட்டிலே இருந்துருன. உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவுன்றது இருக்கா இல்லையா? ஏய், உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க நீ? கீர்த்தனா, உன்னை நினைச்சு கோவப்படுறதா இல்ல பாவப்படுறதான்னு எனக்கு தெரியல. நீ ஏன் இப்படி இருக்க? உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்றது கூட தெரியாம இருக்கல்ல நீ. என்ன விஷயம் விமல், ஓப்பனா பேசு. உனக்குள்ளே வச்சுட்டு இருந்தேன்னா எனக்கு எப்படி தெரியும்? ஏய் கீர்த்தனா, நீ லாஸ்ட் வரைக்கும் நம்ம வீட்டில் இப்படியே தான் இருக்க போறியா? உனக்குன்னு ஒரு லைஃபே வேணாவா? என்ன சொல்றது, அதான் என் லைஃப் போயிடுச்சு. ஏன் விமல், உனக்கு தெரியாதா நான் அவினாஷை தவிர யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்? என் மனசுல அவினாஷ் தவிர யாரும் வரவும் முடியாதுன்னு உனக்கு தெரியாது? அதை தான் நானும் கேட்குறேன், கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்க போறியா? வேற என்ன பண்றது? என்னால் அவினாஷை மறந்து வேற ஒரு வாழ்க்கைலாம் வாழ முடியாது. என்னோட தலையெழுத்து அவரோட சேர முடியாம போயிடுச்சு. எல்லாம் என் விதி. விதியெல்லாம் ஒன்றும் இல்லை கீர்த்தனா, இது உன் ஃப்ரெண்டு அவந்திகா செஞ்ச சதி. என்ன விமல் சொல்ற? ஆமா கீர்த்தனா, அவந்திகாக்கும் அவினாஷ்க்கும் தானா கல்யாணம் நடக்கல, அவ நடக்க வச்சிருக்கா. விமல். கீர்த்தனா, நீயும் அம்மாவும் ரூம்ல தனியா தானே பேசிட்டு இருந்தீங்க. சடனா அவினாஷ் எப்படி அங்க வந்தான் யோசிச்சு பாத்தியா? விமல், அவர் வந்து நாங்க பேசுனது ஒட்டு கேட்டது உண்மைதான். ஆனா அவர் தானா வந்தேன்னு தானே சொன்னாரு. அவரா ஒன்னும் வரல, இந்த அவந்திகா தான் அவரை போய் கூட்டிட்டு வந்திருக்கா. என்ன சொல்ற விமல்? ஆமா கீர்த்தனா, அவந்திகா தான் அங்க போய் அவினாஷை கூட்டிட்டு வந்தது. ஆனா என்னோட கல்யாணத்தை நிறுத்துறதுனால அவளுக்கு என்ன லாபம்? கீர்த்தனா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவ கிறிஷ லவ் பண்ணா நீ ஹெல்ப் பண்ண பத்தியா? ஆமா. அது வரைக்கும் எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனா கிறிஷும் அச்சும் எப்போ ரொம்ப லவ் பண்றாங்க, டீப்பா லவ் பண்றாங்க அப்படின்னு அவளுக்கு தெரிய வந்ததோ அப்பவே அவ முடிவை மாத்திக்கிட்டா. இதுக்கு மேல கிறிஷையும் அச்சுவையும் பிரிக்க முடியாதுன்றது தெரிஞ்சுதான் அடுத்த பிளானா அவினாஷ் கிட்ட வந்தா. விமல், நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரியல. இங்க பாரு கீர்த்தனா, அவந்திகாக்கு அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் எப்பவுமே அவ கூடவே இருக்கணும்னு ஆசை. வேற ஒரு ஃபேமிலியில கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அவங்க அப்பா அம்மா கூட வச்சுக்க மாட்டாங்க. அதனால தான் தன்னோட மாமா ஃபேமிலியிலே கல்யாணம் பண்ணிட்டு போகணும்னு அவ ஆசைப்பட்டா. அதுக்காக தான் கிறிஷை லவ் பண்ணான். ஆனா கிறிஷ் அவளுக்கு செட் ஆகல. கிறிஷ் அவளுக்கு கிடைக்க மாட்டான்னு அவளுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. ரகுவையும் அவளால கல்யாணம் பண்ண முடியாது, ஆல்ரெடி ரகுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால தான் அவினாஷை குறி வச்சா. ஆனா அவினாஷ்க்கும் உனக்கும் நிச்சயம் ஆகி கல்யாணம் வரைக்கும் வந்துருச்சு. இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு அவளுக்கு புரியல. அதனாலதான் நீயும் அம்மாவும் அவினாஷை பத்தி பேசிட்டு இருக்கும் போது அங்க கூட்டிட்டு வந்து அவினாஷை நிக்க வச்சுட்டா. அவனும் நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டான். கொஞ்சமா டென்ஷன் ஆன அவினாஷை நல்லா ஏத்தி ஏத்தி விட்டு உன் மேல பகை வர அளவுக்கு பண்ணிட்டா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா கீர்த்தனா? உன்னை அவினாஷ் லவ் பண்ணாரு. என்ன சொல்ற விமல்? ஆமா கீர்த்தனா, உன்னை அவினாஷ் லவ் பண்ணாரு. அவினாஷ் மனசுல நீ இருந்த. இது தெரிஞ்சுக்கிட்டனால தான் அவந்திகா இவ்வளோ பிளான் போட்டு நீங்க பேசுறத ஒட்டி கேட்குற அளவுக்கு பண்ணியிருக்கா. விமல், உண்மையா அவினாஷ் மனசுல நான் இருக்கேன்றியா? ஆமா கீர்த்தனா, அவினாஷ் உன்னை உண்மையா லவ் பண்ணியிருக்காரு. அவருக்கு உன்னோட ஆட்டிடியூட் தான் பிடிக்காது, ஆனா உன்னை ரொம்ப பிடிக்கும். உன்னை எப்படியாச்சும் மாத்திடலான்னு ட்ரை பண்ணியிருக்காரு. கல்யாணம் நடந்திருந்தா நீயும் அவினாஷும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பீங்க. ஆனா அவந்திகா அது எல்லாத்தையும் மாத்திட்டா. அவினாஷ், இந்த அளவுக்கு என்ன லவ் பண்ணிட்டு என்னை தூக்கி போட்டீங்கல்ல? இப்ப கூட ஒன்றும் இல்லை கீர்த்தனா, அவளை அந்த இடத்துல இருந்து விலக்கி வச்சுட்டு நீ அந்த இடத்துல போய் உட்காரலாம். அது எப்படி முடியும் விமல்? ஏன் முடியாது? ஏன் முடியாதுன்னு கேக்குறேன். பொண்ணு நினைச்சா எதை வேணா சாதிக்க முடியும். அந்த அவந்திகா பண்ணல, அவ பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் அவினாஷை கல்யாணம் பண்ணா. நீ உண்மையான லவ்க்காக தான் அவினாஷை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச. பணம் சொத்துன்னு நினைக்கிற ஆசை என்னைக்குமே ஜெயிக்காது, காதல் தான் என்னைக்குமே ஜெயிக்கும். நீ கண்டிப்பா ஜெயிப்ப. போ கீர்த்தனா, அவினாஷை எப்படி உன் வழிக்கு கொண்டு வரணுன்றத பாரு. இப்படியே வீட்லயே உட்காந்துட்டு இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்மளுக்கு ஒரு விஷயம் வேணும்னா நம்ம தான் போராடி ஜெயிக்கணும். இப்போ நான் என்ன பண்றது விமல்? நேற்று தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தல்ல அவினாஷ்க்கு ரிசப்ஷன்னு. அந்த ரிசப்ஷனை வச்சுக்கிட்டு தான் அந்த அவந்திகா ஓவரா ஆட்டம் போடுறாளாம். ஃபர்ஸ்ட் அதை ஸ்டாப் பண்ணிட்டு வா. அந்த அவந்திகாவுக்கு உன் மேலே பயம் வர ஸ்டார்ட் ஆகும். அந்த பயத்தை வச்சு அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு நம்ம யோசிக்கலாம். என் காதலுக்கு எப்படி நீ துணையா இருப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணியும் உன் காதலுக்கு நான் துணையா இருப்பேன். இன்னைக்கு நான் ப்ராமிஸ் பண்றேன் உனக்கு. ரொம்ப thanks Vimal, நீ எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டா இருப்பேன்னு எனக்கு தெரியாது. சரி, இங்கேயே ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்க? அடுத்து என்ன பண்ணணும்னு யோசி. இந்த ரிசப்ஷனை எப்படி நிறுத்தணும்னு யோசிச்சு போய் நிறுத்து போ. சரி விமல். மாட்டினா அவந்திகா, நீ என் தங்கச்சி லைஃபையா கெடுக்கணும்னு பாக்குற. இனிமே உனக்கு பேட் டைம் ஸ்டார்ட் ஆக போகுது. விமல். என்ன கீர்த்தனா? அவந்திகா பிளான் போட்டது, அவினாஷை கல்யாணம் பண்ணது, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? ஐயோ, இவளுக்கு ஹெல்ப் பண்ண போய் நான் மாட்டிப்பேன் போல இருக்கே. விமல், உன்னதான் கேட்குறேன், பதில் சொல்லு. அது ஒன்றும் இல்லை கீர்த்தனா, உன்னோட மேரேஜ் எப்படி நின்னுதுன்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் இருந்தது. அதை கிளியர் பண்ணிக்கணும்னு நினச்சி தான் என் சைடில் இருந்து ஒரு டிடெக்டிவை ஏற்பாடு பண்ணி என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு விசாரிக்க சொன்னேன். அவங்க மூலியமாக தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு கிடச்சிது. ஓ அப்படியா, சரி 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 போ, இன்னும் ஏன் வெயிட் பண்ணுற? அப்புறம் என்ன பண்ணணுமோ பண்ணு. ஓகே விமல், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். மம்மி கேட்டாங்கன்னா சொல்லிடு. சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு. ஓகே விமல், பாய். ம் பாய், பார்த்து போ. நல்ல வேலை இவளுக்கு ஹெல்ப் பண்ண போய் நம்ம மாட்டியிருப்போம். என் தங்கச்சிக்கு இவ்வளோ மூளை இருக்கா, எப்படி தெரியும்லாம் யோசிக்கிறா. இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும்.
ஹாய் மேம், நீங்கள்? என் நேம் அவந்திகா, நான் தான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன். ஓ மேம், நீங்கள் தான் அது? உட்காருங்க மேம், உட்காந்து பேசலாம். சொல்லுங்கள் மேம், என்ன மாதிரி மேக்கப் போடணும் உங்களுக்கு? என்னோட மேக்கப் வந்து ரொம்ப ரிச் லுக்காக இருக்கணும். வரைக்கும் எந்த ரிசப்ஷன்லேயும் இந்த அளவுக்கு அழகாக மேக்கப் போட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எனக்கு ஒரு ஸ்பெஷல் மேக்கப் போடுங்க. எவ்வளோ பைசானாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ரொம்ப ரிச் லுக்காக இருக்கணும் என்னோட மேக்கப். என்னோட ரிசப்ஷன் வர எல்லாருமே என்னை பார்த்து அப்படியே அசந்து போயிடணும். அந்த மாதிரி பண்ணுவீங்களா மேக்கப் நீங்கள்? ஓ ஷுவர், கண்டிப்பாக மேம். உங்களுக்கு எந்த மாதிரி மேக்கப் வேணுமோ அது எல்லாமே நாங்கள் பண்ணி தருவோம் மேம். நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஈவினிங் மெஹந்தி போடுறதுக்கு ஆள் வந்துடுவாங்க. ஆ okay okay. நீங்கள் ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணிடணும் மேம். நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிட்டாலே போதும், மீதியெல்லாம் நாங்கள் மேக்கப் முடிச்சுட்டே வாங்கிப்போம். அதே மாதிரி டைமிங் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஆ டைமிங் எல்லாம் நான் சொல்லிட்டு போகிறேன். அது மட்டும் இல்லை மேடம், நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்தால் நல்லாயிருக்கும். மேக்கப் போடுறதுக்கு எங்களுக்கு டைம் நிறைய வேணும். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்ன டைமுக்கு வரணும்னு சொல்லுங்கள், அந்த டைமுக்கு நான் வந்துடுறேன். ஓகே மேம், நாங்கள் டைமிங் எல்லாம் சொல்லி தான் அனுப்புவோம். சரி, எவ்வளோ பேமெண்ட்டுன்னு சொல்லுங்கள், நான் இப்போவே ஃபுல் அமௌண்ட்டும் கட்டிட்டு போயிடுறேன். மேம், நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் பில் ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன். மெஹந்திலேருந்து மேக்கப் வரைக்கும் எவ்வளோ சார்ஜஸ் ஆகுதுன்னு நான் தனித்தனியாக எழுதி எடுத்துகிட்டு வந்து தரேன் மேம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆ ஓகே ஓகே, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போய் பொறுமையாக வாங்க. ஆ okay madam. Wow, இவங்க சொல்கிறத பார்த்தா கல்யாணத்தை விட நான் ரிசப்ஷனில் ரொம்ப அழகாக இருப்பேன்னு நினைக்கிறேன். கல்யாணம் தான் பல போராட்டத்துக்கு அப்புறம் நடந்துச்சு. ரிசப்ஷன் ஆச்சு நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நடக்கணும்.
விமல் சொன்ன விஷயம் எல்லாமே உண்மைதான் போல. இவ தான் வேணும்ட்டே கல்யாணத்தை நிறுத்தி அவினாஷை கல்யாணம் பண்ணியிருக்கா. சீ, எவ்வளோ கேவலமான ஜென்மம் இவெல்லாம்.
என் புருஷன் அப்படியே அழகுல மயங்கிடணும், எப்பவுமே என்னை சுற்றி சுற்றி வாழணும்.
வருவாருடி வருவாரு.
என்ன கீர்த்தனா வாய்ஸ் மாதிரி கேக்குது? கீர்த்தனா நீயா?
நான் தாண்டி, நானே தான் துரோகி. நம்ப முடியலல.
கீர்த்தனா,
ஏச்சி வாய மூடு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின பட்டுன்னு அரைஞ்சிருவேன். அன்னைக்கு என்னவோ வாய்க்கிழியே பேசினேன், என் கல்யாணம் தானா நடந்துச்சு, நான் என்ன பண்றது, உனக்கு துரோகம் பண்ணணும்னு கூட நான் நினைக்கவே இல்லைன்னு. ஆனா இப்போ
கீர்த்தனா,
ஏய் வாயை மூடுன்னு சொல்லிட்டேன். நானும் அன்னைக்கு நீ சொன்னதை நம்பிட்டேன். அதனால தான் இவ்வளோ நாள் சைலண்டா இருந்தேன். இதெல்லாம் விதிப்படி நடந்ததுன்னு நினச்சேன். ஆனா இவ்வளோ பெரிய சதி செஞ்சு நீ தான் நடத்திருப்பேன்னு எனக்கு தெரியாது. சி, உன்னை நான் எவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்டாக நினச்சேன். உனக்காக என்னெல்லாம் பண்ணேன், அதில் கொஞ்சமாச்சும் நீ என்ன ஃப்ரெண்டாக நினச்சியாடி? தப்பு பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உன் கல்யாணத்தை நிறுத்தாம இருந்திருந்தா இப்போ நீ அந்த கார்த்திகை கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயோ போய் ஒழிஞ்சிருப்ப. நான் என் அவினாஷை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா அந்த வீட்டில் வாழ்ந்திருப்பேன். கெடுத்துட்டல, எல்லாத்தையும் கெடுத்துட்டல, நல்லவ மாதிரி நடிச்சு எல்லாத்தையும் கெடுத்துட்டல நீ.
கீர்த்தனா, நான் எதுவும் பண்ணல கீர்த்தனா.
நடிக்காதடி, உன் நடிப்பு எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு.
கீர்த்தனா, நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. இது நானா பண்ணதில்ல, இது எல்லாமே தானா நடக்குது.
சரி, இதெல்லாம் நீ சொன்ன மாதிரி தானா நடக்கிறதா எடுத்துக்கலாம். உனக்கு விருப்பம் இல்லாம தான் இந்த கல்யாணம் நடந்தது நீ சொல்ற. ஆனா ரிசப்ஷனுக்கு இவ்வளோ கோலாகலமா கொண்டாட்டமா கொண்டாடணும்னு நினைக்கிற, இது என்ன சொல்றது?
கீர்த்தனா, அது வந்து அது
நடிக்காத, உன் பிளான் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ. நீ ஆடுற ஆட்டத்தை இன்னையோட முடிச்சுக்கோ, இல்லைன்னா நான் முடிச்சிருவேன் உன்னை. அவினாஷோட பொண்டாட்டின்ற நினப்பு கூட உனக்கு இருக்கக்கூடாது. அவர் உன் கழுத்துல கட்டின தாலி வெறும் கயிறாதான் உனக்கு தெரியணும்.
கீர்த்தனா,
இது என்னோட வாழ்க்கை, நீ வாழறது என்னோட வாழ்க்கை. கண்டிப்பா ஒரு நாள் இந்த வாழ்க்கையை நான் வாழ்வேன். உன்னை இந்த இடத்துல இருந்து ஓட ஓட நான் விரட்டுறேனா இல்லையான்னு பாரு.
கீர்த்தனா, நான் என்ன கீர்த்தனா பண்ணேன்?
நீ தாண்டி எல்லாத்தையும் பண்ண, நீ தான் எல்லாத்தையும் பண்ண. ஏய், ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், இந்த ரிசப்ஷனை நிறுத்திடு. ரிசப்ஷன் நடக்கவே கூடாது.
கீர்த்தனா, இந்த ரிசப்ஷனை எப்படி நிறுத்த முடியும்? எல்லாரையும் இன்வைட் பண்ணியாச்சு, எல்லாரும் நாளைக்கு வந்துருவாங்க. நாளைக்கு ஈவினிங் ரிசப்ஷன் வச்சுட்டு நான் எப்படி ரிசப்ஷனை நிறுத்துவேன்?
இங்க பாருடி, நீ என்ன பண்ணுவ எப்படி நிறுத்துவன்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு ரிசப்ஷன் மட்டும் நடந்தது உன் கதை கந்தலாயிடும்.
கீர்த்தனா, என்ன கீர்த்தனா சொல்ற?
ஆமா அவந்திகா, நாளைக்கு ரிசப்ஷன் மட்டும் நடந்தது அங்கேயே உன் மானத்தை வாங்கிடுவேன். அந்த கார்த்திக்கோட உனக்கு நடக்கிற அந்த கல்யாணத்தை நம்ம எப்படிலாம் பிளான் போட்டு நிறுத்தணும் அது எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டு காமிச்சிட்டே இருப்பேன். அது எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் இப்போ நீ வாழறிய வாழ்க்கை அது உனக்கு சொந்தமாக இருக்காது. என் அத்தை குடும்பமே உன்னை டோட்டலாக கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க.
கீர்த்தனா ப்ளீஸ், அப்படி எதுவும் செஞ்சிடாத கீர்த்தனா. நானே கெஞ்சி கேட்டுக்கிறேன் கீர்த்தனா, அப்படி எதுவும் செஞ்சிடாத ப்ளீஸ்.
நான் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு இந்த ரிசப்ஷனை நடக்க விடக்கூடாது. இந்த ரிசப்ஷனை எப்படியாச்சும் நிறுத்து, இல்லைன்னா நான் சொன்னதை நான் பண்ணிடுவேன்.
கீர்த்தனா, இந்த ரிசப்ஷனை நான் நிறுத்துவேன் கீர்த்தனா. நீ சொன்னதெல்லாம் பண்ணாத ப்ளீஸ். அட, எங்க மாமா எனக்கு கொன்னே போச்சுவாரு. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்க அப்பா அம்மாவும் அவ்வளவுதான். ப்ளீஸ் கீர்த்தனா, ப்ளீஸ் எதுவும் பண்ணிடாத.
அந்த பயம் இருக்கட்டும். கீர்த்தனாவை என்ன நினைச்ச? ஆ, கூட ஃப்ரெண்டாக பழகுனேன்னு ரொம்ப சாஃப்ட் கேரக்டர் நினச்சியா? இனிமே என் முழு சுயரூபத்தை பார்ப்பேன். நாளைக்கு ஈவினிங் இந்த ரிசப்ஷன் நின்றுடுச்சுன்னு என் காதுக்கு நியூஸ் வரணும். இல்லை இந்த வீடியோ எல்லாமே மண்டபம் முழுக்க டெலிகாஸ்ட் பண்ணிடுவேன். உன் மானம் போகிறதோட உன் உயிரே போயிடும், ஞாபகம் வச்சுக்கோ.
கீர்த்தனா, நான் கண்டிப்பா ரிசப்ஷனை நிறுத்திடுறேன், இது ப்ராமிஸ்.
நாளைக்கு ரிசப்ஷன் நடக்கக்கூடாது. வரட்டா?